So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி vlog வந்து நம்ம வந்து லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட்டு ரொம்ப வெயில் அடிக்கிறனால லேட்டு காய்ஸ், ரொம்ப வெயில். நான் காலையில் வந்து பிளான் பண்ணேன் சீக்கிரம் vlog வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. பட்டு காலையில் வேறு வேலை இருந்தனால நம்ம மதியானம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு நினச்சேன். மதியானம் ஃபுல்லாக வெயிலே அடிக்குதா, அப்போ வெளியே போகிறதுக்கே மைண்டே வர மாட்டேங்குது. ரெண்டு மணிக்கு மேலே தான் நான் வெளியே வந்தேன் காய்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டூவர்ட்ஸ் டு சூலூர் போயிட்டு இருக்கோம் காய்ஸ். சூலூர் போயிட்டு நம்ம வந்து அப்படியே சுற்றிட்டே வருவோம். மழை இங்கே நல்லா பேஞ்சிருக்கு, பட் இன்னைக்கு இல்லை, போன வாரம் பேஞ்ச மழை தான் காய்ஸ். இப்போ ரெண்டு நாளாக வந்து மழையே இல்லை சுத்தமாக கோயம்புத்தூரில். அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ஃபீவர் காய்ஸ், உடம்பு சரியில்லை. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒர்க்கு இருக்கிறனால வந்து வெளியே வந்துட்டோம். வேலை இருக்குல்ல, அதை முடிக்கணும்ல, ஒர்க்கு முடிக்கணும், ப்ளஸ்ஸு விளாகிங்கு பண்ணணும், ரெண்டுமே இருக்குது காய்ஸ். எல்லாம் செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும். ஓ நான் ஒன் டே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஒன் டே ஃபுல் ரெஸ்ட் எடுத்திருக்கேன். நேற்று வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான், சுத்தமாக வெளியே வரல, காய்ச்சல் காய்ஸ், அதனால தான். அது இல்லாமல் பாருங்க காய்ஸ் எப்படி இருக்குது வெயில், செம்ம வெயில் அடிக்குது, செம்ம வெயில் அடிக்குது காய்ஸ். இந்த வழியில் வரும்போது நான் ஒரே திங்கு தான் அதிகமாக யோசிப்பேன். இந்த ரோட்டில் வரும்போது அதிகமாக குப்பை தான் பார்க்குறதுக்கு விசிபிலிட்டியாக இருக்குது. ஏன்னு தெரில, இங்கே அதிகமாக குப்பை போடுறாங்க. ஃபுல் குப்பை போட்டுகிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் இங்கே குப்பையாக தான் இருக்கும். க்ளீனே பண்ணுறது இல்லை இங்கே.
ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூலூர் தாண்டி போயிட்டு இருக்கோம் காய்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ தூரம் போக முடியும் போயிட்டு வருவோம். காரணம்பேட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம் காய்ஸ். என்னோடய வாய்ஸ் ரொம்ப கம்மியாக வருது, ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஃபீவரு, அதனால் பேசவே முடியல. ஸோ மேனேஜ் பண்ணிக்கோங்க இன்னைக்கு காய்ஸ். நேற்றெல்லாம் இங்கே மழை இருந்தது, ஆனால் இன்றைக்கி எதுவுமே இல்லை, மழை இல்லை இன்னைக்கு. நேற்றெல்லாம் நல்லா மழையாக இருந்துச்சு இங்கே, இன்னைக்கு மழை இல்லை. சூலூர் தாண்டி ஏர்ஃபோர்ஸ் கிட்ட இந்த ரோடு போட்டனால ரொம்பவே நல்லா இருக்குது காய்ஸ். மொத முதல்ல இருந்த ரோடு கொஞ்சம் பிரேக் ஆகிருந்தது, பாதி இடத்துல வந்து சரியில்லை. ஆனால் இப்போது பர்ஃபெக்டாக இருக்குது ரோடு. நம்மளே வந்து ஸ்மூத்தாக டிரைவிங் பண்ணலாம். நம்ம இப்போ வந்து டூவர்ஸ் டு கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம் guys. Twenty six kilometre just. Weather பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. மழை வர்ற மாதிரி இருந்தது, பட் மழை வரல. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது லுக்கு. முன்னாடி இல்லை காய்ஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியூ இல்லை, பட்டு லெஃப்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைங்க செம்ம வியூ இருக்குது காய்ஸ், வேறு லெவலு. ரொம்பவே அழகாக இருக்குது காய்ஸ். So beautiful view.
அந்த வியூ வந்து ரொம்பவே அழகாக இருக்குது காய்ஸ். சன்செட் பார்க்கணுன்னா நம்ம வந்து உக்கடம் ஆத்துப்பாலம் இருக்குல்ல காய்ஸ், உக்கடம் ஆத்துப்பாலம் கிட்ட போயிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் வியூ. அங்கே தான் சன்செட் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அங்கே வியூ பார்க்குறதுக்கு. வே வேறு லெவல் காய்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இப்போ வந்து நேரம் வர வர வரனா அந்த வியூ கிடைக்காது. ஆனால் இப்போ பாருங்கள் வேறு லெவல் வியூ கிடைக்குது முன்னாடி. ரொம்பவே அழகாக இருக்குது. லவ் it guys, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கநல்லூர் தாண்டி வந்துட்டோம் காய்ஸ். என் வாய்ஸ் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியாது, கரெக்டாக வந்துட்டு இருக்கா இல்லையான்னு. ஏன்னா காற்று அதிகமாக வருது, ப்ளஸ்ஸு என்னோடய வாய்ஸ் வந்து கம்மியாக ஏன் வருதுன்னா ஃபீவர் இருக்குல்ல காய்ஸ், ஃபீவர்னால வந்து வாய்ஸ் ரொம்பவே கம்மியாக வந்துட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க காய்ஸ். நம்ம வண்டியில் பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு பார்க்கவே இல்லை. நம்ம முன்னாடி போய் ஃபுல் பண்ணிடலாம், இங்கே பண்ணிடலாம், ஏன் முன்னாடி போகிறது.
நீ வான்னு சொல்லக்கூடாது. நீ வா, நீ எப்படி சொல்லலாம்? நான் யார் உங்க வீட்டுக்காரனா? இல்ல, உங்க சொந்தக்காரன். நல்லா இருக்காது, நல்லா இருக்காது. நீ என்ன பேசிட்டு இருக்கிற? போயிட்டே. தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
மூஞ்சி மோர வண்டி கிட்டி எல்லாமே போயிரும்.
தப்பு தானே அண்ணே, நான் தப்பு தானே. ஆனா நீ வந்து
என்ன நீ வீட்டுக்காரனா? நீ வேண்டாத வேலை பண்ணிட்டு இருக்கிற, போயிரு.
அண்ணே, நான் வீட்டுக்காரன் சொல்ல வரல
நீ எவனோ செத்து போறானா போ. இங்க இருக்க எல்லாம் சாவணுமா?
அண்ணே, நான் வீட்டுக்காரன் சொல்ல வரல.
ஏ நீ என்னடா பேசிட்டு இருக்கிற?
சொல்றது இல்லை, நீ வீட்டுக்காரன் சொல்ல வரல. உங்க வீட்டுல இருக்கவங்களா நான் கேட்க வந்தேன். உங்க வீட்டுக்காரன் தப்பா எதுவும் சொல்ல மாட்டேனே.
இவரு நீ தேவையில்லாம போயிட்டேன்னா நல்லா இருக்கும். பெட்ரோல் அடிச்சா மூடி போயிட்டே இரு.
நான் உங்க வீட்டுல இருக்கவங்களா கேட்க நான் தப்பாலாம் பேச கிடையாது.
போயிட்டேன்னா நல்லா இருக்கும்.
நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், தப்பாலாம் நான் பேச மாட்டேன் அண்ணா.
நீ காலேஜ் ஸ்டூடெண்ட் பெரிய புடுங்கியா நீ?
தப்பாலாம் பேச அண்ணே, இப்படிலாம் பேசாதீங்க.
ஏ என்ன என்ன பண்ணுவடா நீ?
தப்பாலாம் பேச மாட்டேனே, தப்பாலாம் பேச மாட்டேனே, தப்பாலாம் நான் பேச மாட்டேன்னு சொல்றேன் அண்ணே.
என்ன பண்ணுவ? வர சொல்றா பாக்கலாம். என்ன பேசிக்கிற நீ? எவன்டா இருக்கிற உனக்கு? வர சொல்றியா நீ?
நான் தப்பாலாம் பேச மாட்டேன்னு சொல்றேன்.
ஓ ஆரம்பத்திலேயே உனக்கு சொன்னப்பா, வண்டி போன் பேசக்கூடாதுன்னு சொன்னா இல்ல.
அப்படிலாம் பேசாதீங்கண்ணே,
என்னடா பண்ணுவ நீ? என்னடா பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்?
பேசாதீங்க அண்ணே.
எது இல்ல என்ன பண்ணுவ நீ?
நான் உண்மையான சொல்றேனே, நான் வீட்டுக்காரங்க கேட்க வந்தா நான் தப்பா
ஆ
தேவையில்லாம பேச, போ, கிளம்பு.
எனக்கு நீ பேசினா எனக்கு பிடிக்காதுண்ணே.
ஆ
நீ பேச உனக்கு பிடிக்கலன்னா நாங்க ஒண்ணும் புடுங்க முடியாது.
போங்க போங்க போங்க
கெட்ட வார்த்தையில பேசாதண்ணே.
ஏய் போடா பேசாம நீ.
அண்ணா, நீங்கள் போங்கண்ணா.
அக்கா, நான் அந்த விஷயம் தப்பு தான்க்கா.
அடா போங்கண்ணா, போங்க.
ஏய் நீ போடா, யாரோ சாவ
அக்கா, அந்த விஷயம் தப்பு தான், புரியுதுங்களா? இந்த விஷயம் நான் தப்பு தான்.
ஆ விடுங்க, நீங்கள் போங்கண்ணா, போங்க, முடிஞ்சு போங்க போங்க போங்க.
யாரோ சாவ கிடக்குறாங்க, போய் போ போ.
எங்கெல்லாம் சாக மாட்டாங்கண்ணே, நான் காப்பாத்திக்கிறேன்.
அடா போங்கண்ணா, நீங்கள் என்ன?
ஆ
நீ கிளம்பு கிளம்பு.
நல்லது சொல்லக்கூடாதாம்மா இந்த உலகத்துல. நல்லது சொல்ல என்ன முறைக்கிற?
தேவையில்லாம பேசி.
என்ன முறைக்கிற?
போ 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 போ. இந்த மாதிரி பார்த்தா நிறைய பேர்த்த போ.
கிளம்பு. மூஞ்சி மகரே மாதிரி.
எவனா சாவ கிடக்குறான்.
ரூல்ஸ் தெரிஞ்சுக்கணும்.
போன் பேசக்கூடாதுன்னு சொன்னா ஒரு தப்பா?
அவனுக்கு யாரோ சாக கிடக்குறாங்களா? அவன் பேச ரொம்ப சந்தோஷமா.
ஆ ஃபுல்லாக ரெக்கார்டாக இருக்குது.
அப்படியா? போட்டோம். அப்பதான் அவனுக்கு ஒரு ஆள் சாக கிடந்தாங்கன்னா இங்க பத்து பேர் இருக்கோம். நம்மளுக்கு ஏதாவது என்ன பண்றது?
ஆமாம், அது நான் பில் கொடுத்துருங்கண்ணா.
அவேர்னஸ் கொஞ்சம் கூட இல்லாம பேசிட்டு மறுபடியும் வாய் விடுறான்.
ம்
அதாவது அவனுக்கு என்னன்னா, என்ன வாப்போன்னு கேட்டா அது வேற. நான் என்ன உன் வீட்டுக்காரனான்னு கேக்குறேன்னா அப்ப உனக்கு வாய் திமிரு தானே உனக்கு.
ம் அப்படி கேட்கக்கூடாதுல்ல. அதுக்கடுத்து சொல்கிறாங்க, நான் சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லைன்றான் பாருங்க. கொஞ்சம் நம்ம தூங்கிட்டோம்னா அவ்வளவுதான்.
இல்லை, அந்த மாதிரி பேசினா நான் சொல்லியிருப்பேன், என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது.
ஆ நல்லதா போச்சு நீங்க ரெக்கார்ட் பண்ணது.
என்ன ஒண்ணு ஒண்ணு வேண்டாம், காமன் சென்ஸ் வேண்டாமா?
சரிக்கா.
ஆ thank you.
ரெண்டு செகண்ட் பேசுறதுன்னு அவன்
ஏ என்னடா இந்த மாதிரி சண்டை, ரொம்ப கேவலமாக சண்டை போட்டாங்க. இதெல்லாம் நடந்தது வந்து வீடியோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. பட்டு நான் வீட்டுக்கு போய் பார்ப்பேன் இந்த வீடியோவை. நான் கரெக்டாக இருந்துச்சுன்னா போடுற வீடியோ வந்து நான் வந்து யூடியூப் கூட போட்டிருவேன். கொஞ்சம் எனக்கு வேறு மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துச்சு, வேண்டாம் அப்போனா நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண மாட்டேன். ஆனால் யார் லைஃப்பும் வந்து இது பண்ணக்கூடாதுல்ல காய்ஸ். கரெக்டாக தான் சொன்னாங்க, ஃபோன் பேசாதீங்க அப்படி சொல்லியிருக்காங்க. பட் அந்த அண்ணா வந்து சண்டை போட்டாங்க அவங்க கூட. சரி நம்ம போய் பார்ப்போம் என்னென்னு, அதுக்கடுத்து தான் அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ வந்து ரொம்ப நல்லா இல்லைன்னா நம்ம வந்து யூடியூப்பில் வந்து போட மாட்டோம். வீடியோ கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம யூடியூப்பில் வந்து போட்டுடலாம் காய்ஸ்.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம், ராமநாதபுரம் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இந்த வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.